அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Nissan X style ரெண்டாயிரத்தி பத்து ஒரு டாப் எண்ட் மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரம் அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சிலேருந்து வராரு. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வண்டி. நம்ம வீடியோவில் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டுருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ தான் ஓட்டுறாரு. ஒரு சவாரி கொண்டா சின்ன லோக்கல் ஸ்கூல் சவாரிக்கெலாம் கேட்டார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துருவோம். சூப்பரான வண்டி. எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டு, ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துருவோம். மூணு ரூபா உடச்சி தான் அந்த வண்டி வாங்கி கொடுத்தோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களேன்.
நாங்கள் செஞ்சிலேருந்து வரோம். ஆற்காடு பாலா லோ பட்ஜெட்டில் நல்லா பண்ணியிருக்காங்க. சர்வீஸு நல்லா இருக்குது. நல்லா சொன்ன மாதிரி அழகாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வண்டியும் பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. வண்டியும் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு எங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு கம்மியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி சர்வீஸு எப்படிலாம் வேணும்னு எதிர்பார்த்தோமோ அது மாதிரி நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சர்வீஸ் நல்லா இருக்குது. அவங்களோட அணுகுமுறை நல்லா இருக்குது. அடுத்த முறை ஏதாச்சும் வந்து சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நாங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நாங்கள் செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிவோ ஃபார்ம்லேருந்து ஏதாவது ஒரிஸ் இருந்தால் கூட அதை நாங்கள் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா செய்திருக்காங்க. Service very good.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் செஞ்சிலேருந்து வரோங்க.
வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
செஞ் ஆ நல்லா இருக்குது. அருமையாக இருக்குது. நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.
சார். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.